Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த அழகு குறிப்புகள் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வந்துடும் எல்லாத்துக்கும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் மனசு லயக்கப்படுகிறது. லயம் லயமாக கரும் வளையத்தையே தூக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுருக்கங்கள். சுருக்கங்கள் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஐயோ கண்ணாடி உத்து பார்ப்போம், இன்னும் இப்பயே சுருக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எப்பெல்லாம் தோல் ட்ரை ஆகுதோ, எப்பெல்லாம் அங்கே மெலோனியன் ட்ரை ஆகுதோ, எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்கவலையிலேருந்து உருவாக்கக்கூடிய நிறைய விஷயம் இருக்குது. பாரு, நரம்பு சுண்டுன ஆள் அப்படிம்பாங்க. அப்போ காரணம் என்னென்னா நம்மளோட தோ தோல்லாம் அப்படி ட்ரை ஆகும்போது நரம்பும் பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிக்கிட்டே வரும். அங்கே நீர்ச்சத்து இருக்காது, அங்கே ஆயில் தன்மை இருக்காது, அங்கே போஷாக்கு இருக்காது, அங்கே புலர்வனத்தன்மை இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்? அப்போ தான் ஏஜுங்கிற ஒரு விஷயத்தை காட்டுது. ரத்த நாளங்கள் அப்படியே பாஞ்சு ஓடணும். அதே மாதிரி நாளங்களில் எந்த விதமான சுருக்கம் இருக்கக்கூடாது. ஸ்கின்ல எப்பொழுதுமே அந்த நீர்த்தன்மையும் அந்த குளிர்ச்சி தன்மையும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம்னா சிரிச்சிங்கன்னா அந்த கோடு விழுகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே டேக் வர்றது, சன் டேன் ஆகிறதுக்கு காரணமே பார்த்திங்கனாக்கா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் வீக் ஆகிறதுனால தான். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு பேக் பார்க்க போகிறோம். கை கண்டு அனுபவித்து சக்ஸஸ் ஆன ஒரு ஃபார்முலா தான் இந்த ஃபேஸ் பேக். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட அழகு குறிப்புகளோடு மிக முக்கியமான ஒன்று. இந்த அழகு குறிப்புகள் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வந்துடும் எல்லாத்துக்கும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் மனசு லயக்கப்படுகிறது. லயம் லயமாக கரும் வளையத்தையே தூக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுருக்கங்கள். சுருக்கங்கள் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஐயோ கண்ணாடி உத்து பார்ப்போம், இன்னும் இப்பயே சுருக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எப்பெல்லாம் தோல் ட்ரை ஆகுதோ, எப்பெல்லாம் அங்கே மெலோனியன் ட்ரை ஆகுதோ, எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்கவலையிலேருந்து உருவாக்கக்கூடிய நிறைய விஷயம் இருக்குது. ஏழு வகையான ஸ்கின் இருக்கும் நம்ம கூடிய உடம்புல டோட்டலாகவே. அது இருக்கிறதுலேயே ரொம்ப சாஃப்டான ஃபேஸ். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம், ரத்த நாளங்கள், நரம்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போது நம்மளுடைய ஃபேஸ்க்குள்ளாரையும் இந்த ஸ்கின்னுக்குள்ளாரையும் நரம்பு ஓட்டங்கள் இருக்கிறது. இந்த நரம்பு எப்போ வந்து பார்த்திங்கன்னா சுருங்குகிறதோ, எப்போ அது வத்துகிறதோ, எப்போ அது வந்து சீர்கெட்டு போகிறதோ, அப்போ வந்து ஃபேஸில் வந்து சுருக்கம். நார்மலாகவே வயசாகும்பொழுது நரம்பு சொல்லுவாங்க, பாரு நரம்பு சுண்டுன ஆள் அப்படிம்பாங்க. அப்போ காரணம் என்னென்னா நம்மளோட தோ தோல்லாம் அப்படி ட்ரை ஆகும்போது நரம்பும் பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிக்கிட்டே வரும். அங்கே நீர்ச்சத்து இருக்காது, அங்கே ஆயில் தன்மை இருக்காது, அங்கே போஷாக்கு இருக்காது, அங்கே புலர்வனத்தன்மை இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்? அப்போ தான் ஏஜுங்கிற ஒரு விஷயத்தை காட்டுது. சிரிச்சிங்கன்னா அந்த கோடு விழுகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே டேக் வர்றது, சன் டேன் ஆகிறதுக்கு காரணமே பார்த்திங்கனாக்கா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் வீக் ஆகிறதுனால தான். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ஒரு பேக் பார்க்க போகிறோம். கை கண்டு அனுபவித்து சக்ஸஸ் ஆன ஒரு ஃபார்முலா தான் இந்த ஃபேஸ் பேக். என்னென்ன அதுக்கு தேவை? இஞ்சி பொடி தேவைப்படுது, அஸ்வகந்தா பொடி தேவைப்படுது, லெமன் சாறு, அவ்வளோதான்.
இத்தினூண்டு சின்ன ஒரு ரெசிப்பியில் நம்மளுடைய ஸ்கின்னை க்ளோ பண்ணி வச்சுக்கலாம். நாள்பட்ட அழுக்கு, எண்ணெயோட அழுக்கு, முறுக்கேறி இருக்கக்கூடிய சுருக்கங்கள், ஸோ அப்படியே நிற்கும். நம்ம எப்படி சட்டை அயன் பண்ணாக்கா எப்படி எந்த பக்கம் நிற்கணும், அப்படி இப்படி இழுத்து பிடிச்சாக்கா அப்படியே நின்று போயிடும். காரணம் அங்கே இருக்கக்கூடிய மெலோனின் ட்ரை because of நரம்பு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கனாக்கா சிங்க் ஆகிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இரத்த நாளங்கள் அப்படியே பாஞ்சு ஓடணும். அதே மாதிரி நாளங்களில் எந்த விதமான சுருக்கம் இருக்கக்கூடாது. ஸ்கின்ல எப்பொழுதுமே அந்த நீர்த்தன்மையும் அந்த குளிர்ச்சி தன்மையும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம்னா நரம்பில் இருக்கக்கூடிய அடைப்புகள் ஸ்ட்ராங் ஆகணும், உன் அடைப்பை நீக்கணும், ரத்த ஓட்டம் சீராக பாயணும், அவ்வளோதான். இப்போ முக்கியமாக நம்ம தேவைப்படக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் அஸ்வகந்தா. இந்த அஸ்வகந்தா என்ன பண்ணும்? ஃபஸ்ட்டு அஸ்வகந்தா பற்றி சொல்லிடுவோம். அஸ்வகந்தா அப்படிங்கிறது ஆடி அடங்கிய நரம்புகளையும் தேடி ஓட வைக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அப்போது எவ்வளோ பெரிய விஷயம், மருந்தாக எடுத்துக்கிறாங்க, டானிக்காக எடுத்துக்கிறாங்க. அப்போது அவுட் அப்ளிகேஷனுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்கின்னுக்கு அவ்வளோ சூப்பரானது அஸ்வகந்தா. இந்த அஸ்வகந்தா பவுடரை என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை இஞ்சி பவுடர், இஞ்சி பவுடராகவே நிறையா கிடைக்கிது. நம்ம இஞ்சி பவுடர் சேர்த்துக்கிறோம். அஸ்வகந்தா இஞ்சி பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறீங்க. இப்போ லெமன் சாறு நல்லா புழிஞ்சிக்கோங்க. இதை நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது அழகாக என்ன பண்ணுறீங்க, எங்கெங்கெல்லாம் சுருக்கங்கள் இருக்கோ ஃபுல் ஃபேஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஒத்துக்காது, எனக்கு வந்து ஒரு வேளை இஞ்சி போட்டால் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும், இப்படிலாம் யோசிக்க யோசிக்காதீங்க. இது எல்லாமே நல்லது. எப்போது எந்த ஒரு ஃபேஸ் க்ரீம் இல்லை ஃபேஸ் பவுடர் நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஓரத்துலேயோ இல்லை எங்கேயாவது சாஃப்ட் ஸ்கின்ல போட்டு எரிச்சல் இருக்கா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது நம்னஸ் இருக்கா, நமக்கு ஒத்துக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் பண்ணலாம். இல்லைன்னா எங்கேயாவது முக்கியமான இந்த ஓரமாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. ஸோ இதான் இந்த இந்த எந்த ஒரு ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், அது ஹெர்பலாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த ஃபேஸில் போடும்போது ஃபஸ்ட்டு இந்த டெஸ்டிங் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டு மூணு நாளாக போட்டுக்கிறீங்க, எனக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்குன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல் ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணலாம். இது எல்லா ஃபேஸ் பேக்கும் ஒரு ரூல்ஸ். ஏன்னா நம்ம வந்து யாருக்கு எந்த ஓமை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் இது. ஸோ ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரொம்ப நாள் பட்டு பார்த்திங்கன்னா மங்கு பிடிச்சிருக்கும், அதேமாதிரி அந்த கருவளையம் இருக்கும், அதேமாதிரி ஸ்க அந்த ஸ்கின் இந்த ரிங்கிள் இருக்கும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக அவங்களுக்கு அந்த கருப்பு தேங்கி இருக்கிறதே பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அந்த அஸ்வகந்தா மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள். அதே மாதிரி இதை போட்டுட்டு வெளியில் போயிடக்கூடாது, அதாவது சன்னில் வந்து போயிடக்கூடாது. எப்போ வீட்டில் இருக்கீங்களோ அப்போ பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஸ்கின்ல இருக்கக்கூடிய நரம்புகளை அப்படியே பூஸ்ட் பண்ணி அதை தட்டி தூக்கி அதுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்து பளபளப்பாக்கி அதை பழைய அந்த ஃபேஸை கொண்டு வர்றதுக்கு இந்த அஸ்வகந்தாவுக்கு முடியும். ஸோ அஸ்வகந்தா, லெமன், இஞ்சி பொடி, அவ்வளோதான். இந்த இஞ்சி பொடி இப்போ நார்மலாகவே கிடைக்கிது எல்லா இடத்துலையும், அதுக்கும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அஸ்வகந்தா கிடைக்கிது, லெமன் சொல்லவே தேவையில்லை. நல்லா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுமாரி பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி அழகாக ஒரு லேயர் மட்டும் போட்டாலே போதும். கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறீங்க, இல்லைன்னா தொடச்சிட்டு பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு க்ளோ இருக்கும். அதேமாதிரி நல்ல ஒரு வசீகரம் இருக்கும். ஏன்னா அஸ்வகந்தாவை பற்றி நம்ம இன்டேக்காக சொல்லப்போனால் அவுட்டேக்கில் அவ்வளோ பெரிய மகத்துவம் சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அதாவது அஸ்வகந்தா வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மகா மருந்தாகவும் தெய்வீக மருந்தாகவும் கருதப்பட்டிருக்கு அன்றைக்கி.
அது இல்லாத மருந்தே கிடையாது, அது இல்லாமல் மருத்துவமே கிடையாது. ஒருத்தவங்க வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அஸ்வகந்தா கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் பாலில் எடுத்தே ஆகணுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக எழுதியே வச்சுருக்காங்க. அப்போ தான், ஏன்னா நரம்புகள் சுருங்க ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து பார்த்திங்கன்னா அதை பதப்படுத்தி அதை வந்து அவ்வளோ லெவல் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அஸ்வகந்தாவுடைய வேலை. சரி, அஸ்வகந்தா நிறைய எடுத்தால் உடம்பு சூடாகுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வகந்தாவை எப்போ எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இன்டேக், அதாவது உள்ளொலியும் எடுத்துக்கலாம், மேலே ஃபேஸ்லேயும் போட்டுக்கலாம். ஒரு வாரம் எடுக்கிறீங்களா, ஒரு வாரம் விட்டுருங்க. ஸோ எல்லாருமே எடுக்கலாம் அஸ்வகந்தா. ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு எடுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, அவங்க மட்டும் நம்ம வந்து அஸ்வகந்தா சூரணமாக எடுக்கணும். அதாவது சூரணம் அப்படின்னா எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு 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 விதை இருக்குன்னா அதை அடைச்சா பவுடர் பார்த்திங்களா, அது பவுடர். சூரணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மெடிசன் மிக்ஸ் பண்ணி வர்றது தான் சூரணம். ஸோ ரெண்டு மூணு மிக்சிங்கில் வரும்போது தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக அஸ்வகந்தா ஆக சிறந்த மருந்து. மிக முக்கியமான ஒரு பதிவு, அழகு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஆசை, அது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப பேருக்கு ஆசை. ஆக தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இதை நம்ம கொடுக்குறோம். இந்த பெஸ்ட்டு டிப்ஸு நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை மட்டும் நம்ம வந்து ஒரு டூ டேஸ்க்கு ஒரு தடவை, த்ரீ டேஸ்க்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை, எப்படி உங்களுக்கு தேவைப்படுதோ. சில பேர் வெயிலே சுற்றுறவங்க இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஒன்றும் வெளியிலேயே போகிறதில்ல, எனக்கு மாசு படவே படாது, நான் ஏசிக்குள்ளேயே இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கும் பிரச்சனை தான். வேர்வை வராமல் என்ன பண்ணுன்னா டோட்டலாகவே உடம்புல உள்ள கொழுப்பை அடைச்சி பிரச்சனையை கொடுத்துரும். ஆக இது வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவை இந்த பேக் போட்டுட்டு வந்தோம்னாலே போதுமான விஷயந்தான். இந்த பெஸ்ட் டிப்ஸ் ஃபார் ஃபேஸ், இந்த ரிங்கிள் ரிமூவர், அதேமாரி கருவளையம், இந்த ஃபேஸு அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பொலிவாக இருக்கணும், அட்ராக்ஷனாக இருக்கணும். இது தி பெஸ்ட்டாக செயல்படும். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.